கொஞ்ச நாளாவே நம்ம சேனலுக்கு ஒரு நல்ல Tripod ஒன்று தேடிட்டு இருந்தேன். கரெக்டாக ஃப்ளிப்கார்ட்டுடைய பிபிடி சேல் வந்ததுனால டிஜிடெக்ல இருந்து 550 LWங்கிற இந்த மாடலை வாங்கிட்டேன். ஃப்ளிப்கார்ட்டுடைய பேக்கேஜிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கன்றாவியாக தான் இருக்குது. ஆல்ரெடி ஓப்பன் பண்ண பீஸ் மாதிரி தான் இருக்குது. மேலே ஒரு பாக்ஸ் கூட போடாம அப்படியே வெறும் Tripod மட்டும் பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கானுங்க. பாக்ஸ் இருந்த நிலைமைக்கு உள்ள Tripod உடஞ்சிருக்கும் தான் நினைச்சேன். பட் நமக்கு Tripod நல்லா தான் இருக்குது. இந்த Tripodோட சேர்த்து ஒரு மொபைல் ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம 360 டிகிரி எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். குவாலிட்டியுமே நமக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. 5 கிலோ வரைக்கும் இதில் நம்ம வந்து கேமரா மேலே வச்சுக்கலாமா. ஹைட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 169 சென்டிமீட்டர் வரைக்கும் ஹைட் வருது. கிட்டத்தட்ட என்னோட ஹைட் அளவுக்கு இருக்குது. என்கிட்ட இது வரைக்கும் Tripodனு ஒன்று கிடையவே கிடையாது. இப்போதான் முதல் முறையாக நம்ம சேனலுக்கு ஒரு Tripod ஒன்று வாங்குறேன். இதுக்கு முன்னாடி PVC பைப்ல நானே ஒன்று Tripod மாதிரி செஞ்சு வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இது வரைக்கும் இப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இனிமே இந்த Tripodல தான் வீடியோ எடுக்க போறேன். லிங்க் வேணும்னா சேனல் நேமுக்கு கீழே இருக்கும். அப்படின்னா இங்க எங்கேயாச்சும் தொங்கிக்கிட்டு இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் வாங்கும் போது 999க்கு வாங்கினேன். இப்போ 1500 கிட்ட போயிட்டு இருக்குது. செக் பண்ணி பாருங்க.